நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மீனா டிவி.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதி ஏற்கிறோம் என உறுதி ஏற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி நியாயமற்ற தொகுதி வரமுறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டின் மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆர் எதிர் எதிராக நிற்போம். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தலம் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்குரிய நட்பிற்குரிய எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், நெசவாளர் தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்திற்கும் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
என உறுதியேற்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.